ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இதெல்லாம் அடுத்தடுத்து வர்றது சகஜம்தான் எல்லாருக்குமே. இன்பமாக இருக்கும்போது நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், சில விஷயங்கள் செய்ய மறந்துடுறோம். அந்த இன்பத்திலேயே நம்ம லயிச்சு இருக்கிறதால சில விஷயங்கள் செய்ய மறந்துடுறோம். என்ன மறந்துடுறோம்னு கேட்குறீங்களா? கடவுளை நினைக்கிறத மறந்துடுறோம். அந்த எல்லாரையுமே நான் சொல்ல வரல, ஒரு சிலரை நான் சொல்கிறேன். ஸோ அந்த இன்பமாக இன்பத்தில் இருக்கும்போது கடவுளை நினைக்கிறதுக்கு நம்ம மறந்துடுறோம் இல்லைங்களா? ஆனால் அதே நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அப்படி வந்தது வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில், உடனே நம்ம சோர்ந்து போயிடுவோம். சோர்ந்து போயிட்டு என்ன எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும்தானா, ஒன்லி ஃபார் மீ, நான் மட்டும்தானா, நான் எனக்கு ம எனக்கு மட்டும்தானா, எனக்கு மட்டும்தானா இந்த கஷ்டம்லாம் எப்பவுமே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். அப்போது கடவுள் மேலே சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுள்கிட்ட போய் அழுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுளை சரமாரியாக திட்டுவாங்க. எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் வாழ்க்கை வச்சுட்டியே, நீ எல்லாம் உண்மையான கடவுள் தானா, உனக்கு கண்ணே இல்லையா, அந்த மாதிரிலாம் திட்டுறவங்களும் உண்டு இல்லைங்களா? ஒன்று கடவுளை ப்ரேயர் பண்ணுவோம், கடவுள்கிட்ட போய் அழுவோம், இல்லைன்னா கடவுளை திட்டுவோம். இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம கடவுளை திட்டுவோம், மனுஷனாக நினச்சிட்டு திட்டுவோம், கடவுளையும் நம்ம திட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அதாவது எப்போ நம்ம கஷ்டம் வரும்போது தான் நம்ம கடவுளை பற்றி நினைக்கவே ஆரம்பிக்கிறோம் முழுமையாக. அது வரைக்கும் இப்படி அப்படி தான் இருக்கிறோம். நமக்கு சந்தோஷமா இருக்கிற வரைக்கும், நம்ம சந்தோஷமான வாழ்க்கை வாழற வரைக்கும் இப்படி அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் க கஷ்டம், துயரம், துன்பம் அப்படி வரும்போது தான் நம்ம முழுமையாக நம்ம கடவுளை நினைக்கிறோம் இல்லைங்களா? இது வந்து யதார்த்தமான வாழ்க்கையில நடக்கக்கூடியது தான். இது எல்லாருக்குமே யதார்த்தமான வாழ்க்கையில நடக்கிறது தாங்க. இதுல ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இதை பேஸ் பண்ணி தான் நான் ஒரு சின்ன கதை சொல்றேன். அந்த கதையின் மூலமா நாம வந்து எப்படி இருக்கணுங்கிறத நம்மளே அந்த சாராம்சத்தை எடுத்துக்கலாம். சின்ன கதை சொல்றேன். ஒரு பெரிய பாலைவனம் இருந்ததுங்களாம். அந்த பாலைவனத்துல ஒரு பறவை, ஏதோ ஒரு பறவைன்னு வச்சுக்கலாம் நம்ம, ஒரு பறவை வாழ்ந்துட்டு இருந்ததுங்களாம். அந்த பாலைவனம்னா எப்படி இருக்குங்க, சரியான உணவு கிடைக்காது, தண்ணி குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது. ஸோ ரொம்ப வெப்பமாக இருக்கும், ரொம்ப ஹாட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு பறவை வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போது அந்த பறவை நாளடைவில் என்ன ஆச்சு, வெப்பம் தாங்க முடியாம பறக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம சக்தியை இழந்துட்டே வருது. ஏன்னா அதுக்கு சரியான உணவு கிடையாது, தாகத்துக்கு தண்ணீர் கிடையாது. பாலைவனம்னா அப்படித்தானுங்களே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப உடம்பெல்லாம் சுருங்கி போயிட்டு அப்படியே துவண்டு போயிருக்கான். அப்போ அந்த நேரத்துல மேலே ஒரு இன்னொரு பறவை பறந்துட்டு வந்ததுங்களாம். பறந்துட்டு இருக்கிற அந்த க பறவை வந்து கீழே இருக்கிற பறவை பார்த்து இறங்கி வந்து, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிற, ஏந்து உன்னால பறக்க முடியலையா அப்படின்னு கேட்குதுங்களாம். அப்போ இந்த பாலைவனத்துல இருக்கிற பறவை பேசக்கூட முடியலைங்களாம். ரொம்ப மெல்லிய குரல்ல, என்னால சக்தி இல்லை, என்னால பறக்க கூட முடியல, ஏன்னா நான் ரொம்ப நாள் சாப்பாடு சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல, அதனால எனக்கு எழுந்துக்க பறக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம இருக்கு, என்னோட இறக்கைக்கு வந்து பறக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டதுங்களாம். இதை பார்த்து அந்த பறவை வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு, சரி நீ கவலைப்படாத, நான் இப்போ சொர்க்கத்துக்கு தான் போயின்னு இருக்கேன், சொர்க்கத்துல கடவுள் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட நான் உன்னுடைய கஷ்டத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தெம்பு கொடுக்குதுங்களாம். அப்படியா, அந்த கடவுள்கிட்ட கேளு, நான் ரொம்ப நாளா இந்த மாதிரிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இந்த பாலைவனத்துல, எனக்கு ஏதாவது ஒரு வழி கடவுளை சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலைவனத்துல இருக்கிற பறவை சொல்லிச்சுங்களாம். இந்த பறவையும் கேட்டுட்டு மேல பறந்து போயிட்டு கடவுள்கிட்ட போய் கேக்குதுங்களாம். கடவுளே கடவுளே, நான் வந்து ஒரு பறந்துட்டு வரும்போது ஒரு பாலைவனத்துல ஒரு பறவை வந்து சக்தியே இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம சோர்ந்து போய் அதனுடைய ரெக்கைகளுக்கெல்லாம் சக்தி இல்லாம சோர்ந்து போயிருக்கு. அந்த பாலைவனத்தோட வெப்பத்தையும் அதனால தாங்க முடியல, அதனால ரொம்ப வருத்தத்தோட இருக்கு அப்படின்னு கடவுள்கிட்ட முறையிடுதுங்களாம். அது கடவுள் சொன்னாரா, அது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த பறவை அப்படிதான் கஷ்டப்படணும்ன்றது அதுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு கடவுள் சொல்றாருங்களாம். அதுக்கு இந்த பறவை கேட்குதுங்களாம், ஐயோ பாவமா இருக்கு அதை பாக்குறதுக்கு, இதெல்லாம் கேட்டா அது அப்பவே உயிர் விட்டுரும் போல இருக்கே, இப்பவே அது ரொம்ப சக்தியே இல்லாம இருக்கு, இன்னும் ஒரு பத்து வருஷம் இதே துன்பத்தை அதை அனுபவிக்கணும்னா அதுக்கு மனசு ரொம்ப சங்கடப்படுமே அப்படின்னுட்டு கடவுள்கிட்ட கேக்குதாம். இதுக்கு வேற மாற்று வழியே இல்லையா கடவுளே அப்படின்னு கேக்குதுங்களாம். அதுக்கு கடவுள் சொன்னாராம், நீ வேணா இதை போய் சொல்லு, இந்த வாழ்வை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, இந்த வாழ்வை கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லு அப்படின்னு கடவுள் சொல்றாராம். அந்த பறவையும் சரி கேட்டுட்டு பறந்து வரும்போது நினைச்சிட்டே வந்ததாம், கடவுள் வந்து பத்து வருஷத்துக்கு இன்னும் இது கஷ்டப்படணும்னு அதனுடைய வாழ்க்கை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாரு, இந்த செய்தியை மட்டும் நம்ம அதுகிட்ட சொல்லக்கூடாது, கடைசியா சொன்னார் இல்லையா, அதை மட்டும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலைவனத்தை நோக்கி பறந்து வந்து அந்த பறவை கிட்ட வருதுங்களாம். அந்த பாலைவனத்துல இருந்த பறவை கேக்குதான், கடவுளை பாத்தியா என்ன சொன்னாரு அப்படின்னு கேக்குதுங்களாம். அதுக்கு இந்த பறவை சொல்லுதான், நீ வந்து இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரணும்னா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இரு எப்பவுமே அப்படின்னு சொல்லுதுங்களாம். அவ்வளவுதான், நான் கண்டிப்பா நான் சொல்றேன் இதை சொல்லிட்டு அந்த பறவை பறந்து போயிடுச்சுங்களா. அந்த பாலைவனத்துல இருந்த பறவை அதை கேட்டு ரொம்ப உற்சாகம் அடைஞ்சு, கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டே இருந்ததுங்களாம். அது ஒரு மந்திரம் மாதிரி அது பாட்டுன்னு சொல்லிட்டே இருந்ததுங்களாம். ஒரு பத்து நாள் கழிச்சு கடவுள்கிட்ட போயிட்டு வந்த பறவை பாலைவனத்துக்கு மேல பறந்துட்டு வருதுங்களாம். அப்படி பறந்து வரும்போது கீழே பாக்குதுங்களாம். ஏற்கனவே சக்தி இழந்து ஒரு பறவை பார்த்தது இல்லைங்களா முதல்ல பார்க்கும்போது, அந்த பறவை நல்ல புத்துணர்ச்சியோட ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதா பார்த்ததுங்களாம். பார்த்தோன்னே இந்த பறவைக்கு ரொம்ப அதிசயமாயிட்டு பாலைவனத்துல இறங்கி வந்து அந்த பறவை கிட்ட கேக்குதுங்களா, இப்போ உனக்கு பரவாயில்லையா, நீ எப்படி இருக்க இப்போ அப்படின்னு கேக்குதுங்களா. நீ தான் சொன்ன இல்லையா கடவுள் சொன்னாருன்னு சொல்லிட்டு, அந்த மந்திரம் நான் சொன்னதுல இருந்து நான் டெய்லி சொல்லிட்டே இருக்கிறேன், தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் சொல்லிட்டே இருக்கிறேன், கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு நன்றி நன்றி நான் சொல்லிட்டே இருக்கிறதால எனக்கு வந்து எங்கிருந்தோ ஒரு சக்தி வந்தது, எனக்கு பலம் வந்தது, என்னுடைய சிறகுகளுக்கெல்லாம் பலம் வந்தது, சக்தி வந்தது, எனக்கு பழையபடி என்னால வந்து பறக்க முடியுது, எனக்கு தெம்பு இருக்கு எனக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல சொல்லிட்டே இருக்குங்களாம்.
சொல்லிட்டே இருக்கும்போது இந்த பறவைக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியலைங்களாம். அப்படியா, சரி நீ அதை சொல்லிட்டே இரு, கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவைக்கு மறுபடியும் கடவுளை போய் சந்திக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போதுங்களாம். கடவுள்கிட்ட போயிட்டு கடவுளை பார்த்து கேட்குதான், கடவுளே கடவுளே, நீங்க சொன்னீங்க இல்லையா, பத்து வருஷம் அந்த பாலைவனத்துல இருக்கிற பறவை வந்து கஷ் இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு, அதனோட கர்ம வினை பத்து வருஷத்துக்கு இப்படிதான் இருக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஆனா இப்போ பாருங்க, அந்த பறவை சாதாரண எல்லா பறவைகளை போல அதனால புத்துணர்ச்சியோட ரொம்ப உற்சாகமா பறக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி வந்திருக்கு. நான் பார்த்த பழைய பறவை மாதிரி இல்லை, அது ரொம்ப உற்சாகத்தோட இருக்கு, அந்த பறவை ரொம்ப தெம்போட இருக்கு அப்படின்னு என்ன காரணம் இதுக்கு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கடவுளை கேக்குதுங்களாம். கடவுள் சொன்னாராம், அந்த பறவை வந்து கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு சதா எப்பவுமே நன்றி சொல்லிட்டே இருந்தது. கடவுளுக்கு எனக்கு நன்றி சொல்லிட்டே இருந்தது. இப்படி ஒரு வாழ்வை கொடுத்த கடவுளுக்கு நன்றி, இப்படி ஒரு வாழ்வை கொடுத்த கடவுளுக்கு நன்றின்னு சதா சர்வகாலமும் நன்றி நன்றி கடவுளே நன்றி கடவுளே நன்றி சொல்லிட்டு இருந்தது இல்லையா? அதனால அதனுடைய பத்து வருஷ கர்ம வினைகள் வந்து பத்து நாளா குறைச்சிட்டேன். அது பத்து வருஷம் இருந்தா எவ்வளவு கவலை எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குமோ அந்த கா அந்த துன்பமெல்லாம் வந்து பத்து நாளா நான் குறைச்சிட்டேன். ஸோ அந்த பத்து நாளுக்கு அப்புறம் கர்ம வினைகள் தீர்ந்த பிறகு அந்த பறவைக்கு பழைய புத்துணர்ச்சி வந்துடுச்சு. அதனால இப்போ ரொம்ப சௌகரியமா இருக்க முடியுது. அதனால அது ரொம்ப எல்லா பறவைகளை போல அதுவும் புத்துணர்ச்சியோட இருக்கு, அதனால பறக்கவும் முடியும், இனி அந்த வாழ்க்கையில எந்த க துயரமும் இருக்காது அப்படின்னு கடவுள் சொன்னாராம். அதை கேட்ட அந்த பறவைக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு அதே மந்திரத்தை தானும் சொல்ல ஆரம்பிச்சுடுச்சுங்களாம். கடவுளுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு சொல்லிட்டு பறந்து போயிட்டு அதனுடைய எண்ணத்துக்கெல்லாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி எல்லா பறவைகளையும் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல வச்சுதுங்களாம். பாருங்க, இந்த சாதாரண ஒரு பாசிட்டிவ் தாட், நேர்மறையான எண்ணத்தை கடவுள் வந்து அந்த பறவையின் மூலமா அந்த நலிந்து கிடந்த பறவைக்கு சொல்லி அனுப்பினார் இல்லைங்களா? அதை முழுமையா நம்பி கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு நன்றி அந்த அந்த நலிந்து போன பறவை சொல்லி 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 அந்த பாசிட்டிவ் தாட், அந்த நேர்மறை எண்ணங்கள் அதன் அதனுள்ள வளர்த்துக்கிட்டு அது சதா சர்வகாலம் அந்த பாசிட்டிவ் தாட்லேயே அது வாழ்ந்ததால அது நல்ல குணமடைஞ்சு ஒரு சாதாரண பறவை போல பறக்கிறதுக்குரிய சக்தி அது கிடைச்சது. ஒரு பறவைக்கே அந்த ஒரு பாசிட்டிவ் தாட்டு ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்குன்னாக்கா மனிதர்களாகிய நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட்டோட கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடாது இல்லைங்களா? நம்ம வந்து சந்தோஷமா இருக்கும்போது கடவுளை நினைக்கிறது இல்லை, கஷ்டப்படும் போது தான் கடவுளை நினைக்கிறோம். கடவுளை நினைக்கிறோம், கடவுளை பூஜிக்கிறோம், கடவுள்கிட்ட போய் அழுவுறோம், கடவுளை வந்து சில சில பேர் வந்து திட்டுறோம். அவர் ஒரு மனுஷனா நினச்சிக்கிட்டு உனக்கு நான் மட்டும்தான் கிடைச்சனா, எனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டமா அப்படின்னு நம்ம சொல்லி திட்டுறோம். இதெல்லாம் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கும் போதும் சரி, நம்ம கஷ்டமா இருக்கும் போதும் சரி, கடவுளுக்கு எப்பவுமே நம்ம நன்றி சொல்லிட்டே வரணும். ஏன்னா அவருக்கு தெரியும் எது எப்போ யா யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறத கண்டிப்பாக அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அவர் நமக்கு செய்வார். ஆனால் நாம வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்டோடவே இருக்கணும் எப்பவுமே. பாசிட்டிவ் தாட்னா நேர்மறையான எண்ணத்தோட நம்ம கடவுளை வணங்கிட்டு இது நடக்கும், கடவுளே உங்களோட அருள் இருந்தால் இது எனக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட். கஷ்டம் வந்த உடனே கடவுளே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. எப்பவுமே அந்த ஒரு நேர்மறையான எண்ணத்தை வச்சுக்கிட்டு பாசிட்டிவ் தாட்டோட நம்ம லைஃப்பை லீட் பண்ணிட்டு வந்தோம் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த பறவை நலிந்து கிடந்த பறவைக்கு ஒரு புது வாழ்வு கிடைச்சது இல்லையா, அந்த மாதிரி நமக்கும் கண்டிப்பாக அருள் கிடைக்கும். நம்ம எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் கடவுள் வந்து கை கொடுத்து தூக்கி விடுவார் நம்மளன்றத சின்ன இந்த மெசேஜ் மூலமாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.